வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சூப்பராக சரிஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சரிவின் வேகமும் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாகவே காணப்பட்டது. இதற்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியான ஏற்றம். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன இருக்குன்னா இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் முக்கியமான பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்றிருக்கு. இது போன்ற காரணங்களால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவு ஏற்பட்டிருக்கு. இது மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,20,000 ரூபாயாக காணப்படுது. வாரத்தோட தொடக்கத்தில் இருந்த விலை அப்படியே நீடிக்கிறதுனால வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவு இல்லாமல் முடிஞ்சிருக்க விலை. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை வெள்ளியோட விலையானது 1,20,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 1,16,000 17,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,075 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் நீடிக்கிற விலை. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 80,600 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 81,000லேருந்து குறைந்தபட்சமாக 77,850 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,235 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 73,880 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ 73,800 காணப்படுறது 74,850 அதிகபட்சமாக, குறைந்தபட்சமாக 70,000 இல்லை 69,550 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி சரியுது சரியுதுன்னு சொல்றீங்களா, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. அதற்கான டீட்டெயில் அனாலிசிஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்திய பங்கு சந்தையில் குறிப்பாக பஞ்சாப் நேஷனல் பேங்க், பரோடா வங்கி, அதே போல் ICICI bank மற்றும் டாடா ஸ்டீல் பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இப்படி இந்த பங்குகள் சிறப்பான ஏற்றத்தின் காரணமாக இந்திய பங்குச் சந்தையானது ஒரே நாளில் கடைசியாக 1000 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இந்த 1000 புள்ளிகளின் காரணமாக நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுகிறது.